வரைக்கும் வணக்கம் ராசிக்காரர்களுக்கு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு லாபஸ்தானம் ஆகிய பதினோராம் இடத்தில் ராகு மற்றும் சூரியன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது எச்சரிக்கை என்பது மிக முக்கியமாக தேவைப்பட்டாலும் கூட இவை நடந்து தீரும் அதிர்ஷ்டமா துரதிஷ்டவசமா என்று பார்க்கும் போது நிச்சயமாக இருந்தாலும் கூட அதிர்ஷ்டத்தை சந்திப்பதற்கான ஒரு யோகம் உண்டு என்பதை சூரியன் ராகுவின் இணைவானது உறுதிப்படுத்துகிறது பொதுவாக பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனும் ராகுவும் இணைந்து குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் சஞ்சரிப்பது நிச்சயமாக அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா என்று கேட்டால் இது ஒரு முரண்பாடான கிரக சேர்க்கையாகவும் துரதிருஷ்டவசமாக பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையும் அமைந்துள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது கோள்களின் விதிகளின் அடிப்படையிலும் சஞ்சார அமைப்பின் காரணமாக சில நன்மைகள் கிடைத்தாலும் கூட இந்த கிரக சேர்க்கை என்பது நிச்சயமாக முரண்பாடான கிரக சேர்க்கையாக தான் அமைந்துள்ளது எனவே எந்த பணியை மேற்கொண்டு கொண்டாலும் சற்று கூடுதல் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக சூரியன் மற்றும் ராகுவின் சேர்க்கையானது உறுதிப்படுத்துகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம் ஏனென்றால் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் நவ கிரகங்களுக்கு முதன்மையானவராகவும் பல்வேறு வகையில அதிர்ஷ்டமும் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு சூரியனின் அமைப்பு காரணமாக மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது அப்படிப்பட்டவர் தனது பகை கிரகமாக கருதக்கூடிய ராகுவுடன் இணைந்திருப்பது ஒரு சாதகமற்ற தான் பார்க்கப்படுகிறது அதே சமயம் தனது அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனுடன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம் கிடைத்தாலும் கூட புதன் நீச்சம் பெற்று வலுவிழந்த ஒரு அமைப்பிலும் அக்ரகதியிலும் திரும்பி சென்றடைக்கப் போகிறார் எனவே இந்த தருணத்தில் சற்று புத ஆதித்ய யோகம் இருந்தாலும் கூட மிக வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுவது நிச்சயமாக ராகு மற்றும் சூரியனின் சேர்க்கை தான் ஏனென்றால் விபரீதமான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தினாலும் கூட அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு நவ கிரகங்களிலே சனி மற்றும் சுக்கரனுக்கு அடுத்தபடியாக திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார் அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக தனது சம கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் யோகமான ஒரு அமைப்பாகவும் பார்த்து சஞ்சார அமைப்பு தனித்தனியாக பார்க்கும் போது ஒரு வலுவான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆனால் இரண்டு கிரக நிலைகளையும் சஞ்சரிக்கும் போது சில எதிர்மறையான கருத்துகளும் எதிர்மறையான சிந்தனைகளும் மனதில் தோன்றுவது மட்டுமல்லாது பல இடர்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது இதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது கடைந்த பருகும்போது சூரியன் மற்றும் சந்திரனின் பதிவேளையால் ராகு கேது என இரண்டாக பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலையானது ஏற்பட்டது தலைப்பகுதியாக ராகுவும் கேதுவும் அமைந்திருக்கின்றன இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய இந்த நிலைக்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது சூரியன் மற்றும் சந்திரன் தான் எனவேதான் ராகு சூரியன் மற்றும் சந்திரனை தனது ஜென்ம விரோதியாக பார்க்கிறார் எந்த நிகழ்வாக இருந்தாலும் சூரியனின் சந்திரனின் ஆதிக்கமோ அல்லது சில முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அதை ராகு எடுத்துவிட்டு பல்வேறு வகையான சிரமத்திற்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக ஏற்படுத்திக் கொடுப்பார் நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் நல்ல பலன்களை நிறைந்து கொடுப்பாருங்க இப்படிப்பட்டவர் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது பல்வேறு வகையான சிரமங்களை அதீதமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது அதே போன்றுதான் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது எதிர்பாராத அலைச்சலையும் பல்வேறு வகையான சிரமத்தையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் எதிர்பாராத கடைகளை அதிகமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாகுவதற்கு மிக முக்கிய காரணம் மட்டுமல்லாது ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பிற்கு சூரியன் இதை விட சற்று துரதிருஷ்டவசமாக ராகு ஒளிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயல்பட ஆரம்பித்து விட்டாலே நிச்சயமாக மிக பெரிய சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் பொருளாதார வேண்டிய ஒரு சூழ்நிலையும் எந்த காரியத்தை எடுத்தாலும் அவற்றை மனநிறைவுடன் நிறைவேற்றி முடிக்க முடியாமல் தடையையும் தாமதத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்தவராக பார்க்க ார் ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருந்தாலும் அவருடைய செயல்பாடு மற்றும் புலன்கள் தனிவிதம் ஆனால் சுக்கரனும் சனியும் கொடுப்பதாக இருந்தால் திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுப்பார் சனிக்கும் சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் ராகு அவருக்கு யோகம் செய்த சனியுடன் சனியின் தந்தையான சூரியனுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேலை என்பது நிச்சயமாக கவனம் அதீதமாக தேவை ஏனென்றால் ராகு மற்றும் கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வு காரணமாகதான் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் போன்ற வானில் பல்வேறு விதமான ஆறுதல்கள் ஏற்படுகின்றன ஏனென்றால் மற்ற கிரகங்களின் இயக்கங்களையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன ராகு கேதுதான் இது அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்ட ஒன்றாக பார்க்கப்படுகிறது எனவேதான் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது மனித வாழ்வில் நிஜ மிக வாழ்வில் மாற்றத்தையும் அதிரடியான திருப்பத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கின்றன அப்படிப்பட்ட ராகு சூரியனுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது எச்சரிக்கையுடன் அனைத்து விதமான பணிகளையும் செய்வதுதான் கால சிறந்ததாகவும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைப்பதற்கான வழி உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன இப்படி சூரியன் மற்றும் ராகுவின் சேர்க்கை அமைப்பானது இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பொறுத்தவரைக்கும் சூரியன் ராகு இணைந்து லாபஸ்தானம் ஆகிய பதினோராம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உபரித கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட லாபஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் நிச்சயமாக குடும்பத்தில் வருமானம் உயரும் கொடுக்கல் வாங்கல் ரீதியான சிக்கல்கள் விலகும் சகோதர சகோதரிகளுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் சற்று மறைவதற்கான ஒரு சூழ்நிலை தென்படும் இருந்தாலும் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது சிறப்பான ஒரு உறவை வலுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மறைப்பதுல சற்று தாமதம் ஏற்படலாக லாபஸ்தானமாக இருந்தாலும் கூட எச்சரிக்கை மிகவும் தேவை என்பதை தெளிவாக சூரியன் ராகுவின் இணைவானது உறுதிப்படுத்துகிறது குடும்பத்தில் ஏற்கனவே கொன்று புதைத்த செய்தி என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தற்போது தூக்குவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு எனவே எதை செய்தாலும் சிந்தித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ராகு மற்றும் கேதுவின் அமைப்பாலும் சரி சூரியனின் அமைப்பாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை என்றாலும் கூட சூரியனுடன் ராகு இணைந்திருப்பதால் எதிர்பாராத அலைச்சல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிகவும் அதிகமாக உண்டு குறிப்பாக பொது வாழ்வில் இருப்பவர்கள் மட்டுமல்ல உத்தியோகம் தொழில் ரீதியாக மாறுபட்ட வழங்குவதற்கான வாய்ப்பும் மாற்றத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உள்ளது எனவே எல்லா தருணங்களிலும் அதீத கவனத்துடனும் எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் நல்ல பலன் நிச்சயமாக உண்டு மேலும் இந்த தருணத்தை ரிசர்வராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக தினமும் காலையில் சூரியனை வழிபாடு செய்யுங்கள் மாலை வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலன் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் கிடைக்கும் பல சிரமங்கள் உங்களை விட்டு விலகும்